அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அனைவருக்கும் வணக்கம். உங்களுடைய தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகத்தின் நிறுவனத் தலைவர் எஸ்ஆர்ஜி சுல்தான் பேசுகிறேன். வருகின்ற 17ஆம் தேதி நம்முடைய மிலாடி நபி அன்று நம்முடைய கழக தோழர்கள் அனைவரும் ரசூலுல்லாஹ் அவர்களுடைய இந்த பிறந்தநாள் அன்று நம்மளால் இயன்ற ஏழை எளிய மக்களுக்கு இனிப்பு வழங்கி உணவு வழங்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். பசி என்பது அனைவருக்கும், அனைத்து உயிரினங்களுக்கும் பொதுவானது. ரசூலுல்லாஹ் கூறியிருப்பது, உன் பக்கத்து வீட்டு சகோதரர் முதலில் உணவு சாப்பிட்டாரா என்று கேள் என்று கூறியிருக்கிறார்கள். அடிப்படையில் அவர் பிறந்தநாள் அன்று யாரும் பசி என்ற கொடுமையில், பசி என்ற அந்த பெயரை உச்சரிக்கக்கூடாது என்ற நோக்கத்தோடு தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சி கழகம் தொடர்ந்து செயல்பட வேண்டும். இது வருடம் மட்டுமல்லாது அனைத்து நாட்களிலும் இந்த நலத்தொண்டு செய்ய வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் துஆ செய்கிறோம். நம்முடைய கழகம் மக்கள் சேவையில் என்றும் துணை நிற்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.